டாய்லெட் கழிவு நீர் அறை உடைய நாலாவது பகுதி மேற்கு திசை. மேற்கு திசையில் டாய்லெட் கட்டலாமா? கண்டிப்பாக கட்டலாம். எங்கே கட்டலாம்? என்ன தீமை இருக்குமா நன்மை இருக்குமா? பாருங்க, மேற்கு திசைக்கு அதிபதி பகவான் சனி, தென்மேற்கு திசைக்கு அதிபதி ராகு, வடமேற்கு திசைக்கு அதிபதி சந்திரன். அதாவது மேற்கு திசையில் நமக்கு டாய்லெட் கட்ட வேண்டும் என்றால் வெஸ்ட் நார்த் வெஸ்ட், அதாவது மேற்கு திசையில் கவனிக்கணும், இருபது அடி இருக்குது அப்படின்னா என்ன செய்யணும்? ரெண்டரை அடி விட்டுட்டு, எங்கே வடக்குலேருந்து ரெண்டரை அடி விட்டுட்டு மேற்கு திசையில் வெஸ்ட் நார்த் வெஸ்டில் டாய்லெட் அமைக்கலாம். ஆனால் அந்த கமோடு வடக்கு வாலில் இருக்கக்கூடாது. வடக்கு வாலில் இருந்தால் கடன் அதிகமாக இருக்கும். வெஸ்ட்டு நார்த் வெஸ்டில் டாய்லெட் அமைச்சால் மன சந்தோஷம் இருக்கும், தைரியமாக வாழ்வீர்கள், நோய் நொடி இல்லாமல் இருக்கும், டிராவல் செய்தால் பண வசதி வந்து சேரும். அதாவது நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் ட்ராவல் பண்ணுவீங்க, தைரியமாக பணம் யாத்திரை செய்யும்போது பணத்தை சம்பாதிச்சு வீட்டுக்கு வருவீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாகம், அதாவது மேற்கு திசையின் மத்திய பகுதி. மேற்கு திசையின் மத்திய பகுதியில் டாய்லெட் அமைக்கலாம். ஆனால் சில பேருக்கு ஜாதகத்தில் சனி சரி இல்லை என்றால் அவர்களுக்கு முதுதண்டு வியாதியில் கொஞ்சம் பிரச்சனை உருவாகும். கேஸ்னால முதுதண்டு வியாதி வருதுன்னா அந்த டாய்லெட் அங்கே இருக்குது என்று சொல்லலாம். சில பேருக்கு, எல்லோருக்கும் கிடையாது, சில பேருக்கு மாத்திரம் ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மேற்கு மத்திய பகுதியில் நீங்கள் டாய்லெட்டை அமைக்கலாம், அது நன்மையை செய்யும். இதே ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்குது, என்ன செய்யணும்? அதான் நாங்கள் என்ன சொல்லுவோம், labour quarter should be in the west, north west. அப்போது நார்த் வெஸ்டில் டாய்லெட் இருக்குது, கண்டிப்பாக இருக்கலாம். நார்த் வெஸ்டில் வெஸ்ட் நார்த் வெஸ்டில் டாய்லெட் அமைக்கலாம். Centre of west, centre of வெஸ்ட்டில் toilet அமைக்கலாம். ஃபேக்ட்ரி இருந்தாலும் அது நன்மை செய்யும். இப்பொழுது ராகுவின் இடம் சவுத் வெஸ்ட், அதாவது west of south west, west of south west, மேற்கு திசையும் தெற்கு திசையும் சேரும் இடம். அந்த இடத்துல டாய்லெட் அமைச்சிட்டால் வயிற்றுல பலவிதமான நோய்கள் உருவாகும். முதல் நோய் வந்து சுகர், இரண்டாவது நோய் வந்து கிட்னி ப்ராப்ளம், மூணாவது வந்து ஃபைனான்ஸ் லாஸ், நாலாவது அந்த வீடை விட்டு போயிடலாமா அப்படின்னு மனசெல்லாம் வந்து சேரும். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லா படிக்கிற பையன் திடீர்னு உங்கள் கடையை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கும். அப்பாவுக்கு நோய் வந்து சேர்ந்துடும். பல சிக்கல்கள் இருக்கும் அந்த வீட்டில். அதனால் மேற்கு திசையில் டாய்லெட் அமைக்கும் பொழுது இந்த சவுத் சேர்ற இடம், சவுத்து சேர்ற இடத்தில் டாய்லெட் இருக்கக்கூடாது. இது ஃபேக்ட்ரியாக இருந்தால் அந்த ஃபேக்ட்ரி ஓனருக்கு திடீர்னு பெரிய லாஸ் வந்து சேரும். திடீர்னு லாஸ். அதுலேயே அந்த டாய்லெட் பக்கத்துலேயே ஒரு எலக்ட்ரிக் கனெக்ஷன், டிரான்ஸ்ஃபார்மர் அதெல்லாமே இருந்ததுன்னா பெரிய மேஜர் ஆக்சிடெண்ட், ஃபயர் ஆக்சிடெண்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த மேற்கு திசையில் நாம் செய்கிற பெரிய தப்பு என்னென்றால், நம்ம நார்த் வெஸ்ட் வடமேற்கு கார்னரில் டாய்லெட் எல்லோரும் வடமேற்கு கார்னரில் பல வீட்டில் இருக்கும், பல வீட்டில் இருக்கும். ஏன்னா ஏபிசிடி வாஸ்து ரெண்டு புக்கு படித்தவங்க எல்லாமே வந்து வாஸ்து சாஸ்திரியாக வந்து விட்டார்கள். எனக்கு வாஸ்து தெரியும். இப்போது இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து sir I have gone through the vastu book, I know vastu அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியாது. அந்த இடத்துல டாய்லெட் அமைச்சவங்க எல்லாம் பேங்க்குக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிக்கினே இருப்பாங்க. கடன் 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 அப்படின்னு. அதாவது சில பேர் திருடனாக மாறிடுவான். ஒரு வீட்டில் போகிறோம், ஆளை பார்த்தா ஆறு அடி இருக்கார், நல்லா ஹைட்டாக இருக்கார், பார்க்கும்போது ஆடம்பரமான வாழ்க்கை. ஆனால் அவங்க அம்மாவை கேட்டேன், உங்கள் பையனுக்கு எவ்வளோமா கடன் இருக்குது? சார் ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது சார், ஒவ்வொருத்தரும் வரான் சார், எனக்கு பயமாக இருக்குது, என்ன ஆகும் அப்படின்னு. ஒரு நாள் திடீர்னு பார்க்கும் பொழுது அந்த பையனுக்கு பிரெயின் ஹேமரேஜ் வந்துடுச்சு. ஏனென்றால் ஓவர் கடன் வாங்கும் பொழுது வாங்கின கடனுக்கு பதில் சொல்ல முடியாமல் பிபி ஹை ஆகி புஷ்ஷுன்னு போயிட்டார். இதுக்கு காரணம் என்ன? வட மேற்கில் வடக்கில் டாய்லெட். அந்த வடமேற்கு திசையில் வடமேற்கு காரணம் நார்த் வெஸ்ட் பக்காவாக இருந்த அதில் டாய்லெட் இருந்தால் அவங்களெல்லாம் பெரிய கடனில் போய் சிக்கலில் மாட்டிக்குவாங்க. மேற்கு திசையில் best toilet north west west.
அதாவது மே வடக்கு திசையிலேருந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி தள்ளி டாய்லெட்டை அமைக்கணும். அதுக்கப்புறம் சென்டர் ஆஃப் வெஸ்ட்டு இந்த மாதிரி டாய்லெட் அமைக்கும் பொழுது எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழலாம். மீண்டும் சொல்கிறேன், கவனிக்கணும். ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் தென்மேற்கு திசையில் டாய்லெட் அமைக்காதீங்க. காலி இடம் விட்டு அங்கே டாய்லெட்டை அமைச்சிட்டிங்கன்னா உங்கள் ஃபேக்ட்ரி ஜீரோவாக மாறிடும். அதனால் நேர்களே, மேற்கு திசையை ரொம்ப கவனிக்கணும். மேற்கு திசையில் ரெண்டே ரெண்டு திசையில் டாய்லெட்டை அமைக்கலாம். அதுவும் மேற்கு மத்திய பகுதி, வடமேற்குல அமைக்கலாம். இந்த மாதிரி அமைச்சு நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.